Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துறேன். ஸோ நம்மளோட சேனலில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே up to December thirty first வரைக்குமே சூப்பர்பான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ telegram channel வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி ஆஃபர்ஸ் என்னென்னு பார்த்துக்கோங்க. அங்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, புரியலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பரும் நான் சேர்த்து கொடுத்துட்றேன். ஸோ அங்கே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட Tamil hundred and twenty five டேஸ்க்குள்ளே மல்டிபிள் ரிவிஷனோட நம்ம எப்படி படித்து முடிக்கலாம், அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்காக இருக்கட்டும், சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் ஓல்டு புக்காக இருக்கட்டும், ஸோ ஒன்று ஒன்றும் எப்படி ஈஸியாக வந்து கவர் பண்ணலாம், எப்படி மல்டிபிள் ரிவிஷன்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளோட ஸ்டடி பிளானில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி பிளானுமே வந்து அந்த வீடியோவும் நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு கடல் போல் இருக்கும், அதை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம், எப்படி வந்து ஹையர் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அதில் சொல்லியிருக்கோம். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இன்றைக்கான பத்து கேள்வியில் ஃபர்ஸ்ட் கொஷின் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ கொஷின் வந்து பார்த்துருங்க. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. ஸோ இந்த லைன்ஸ் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளோட இலக்கண பகுதியில் புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட லைன் தாங்க. வினைமுற்று, ஏதோ ஒரு வினைமுற்றுக்கான வார்த்தை, அது வந்து எச்சப்பொருளை வந்து கொடுத்து இன்னொரு வினைமுற்றோட சேர்ந்து முடிவது, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முற்றெச்சம். சரிங்களா? சரி, அடுத்தது ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, அந்த டெஃபனிஷனோட கூட நமக்கு வந்து கேள்விகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணாதீங்க, அதையும் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, படி என்னும் வேர் சொல்லின் வினையச்ச சொல்லை கண்டறிக. ஸோ படிங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு வேர் சொல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படிங்கிற வார்த்தைக்கான வினையச்சத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? இப்போது ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா படித்தல் அப்படிங்கிறது என்னது, தொழிற்பெயர். படித்த அப்படிங்கிறது என்னதுங்க, அந்த தாவை பிரிச்சிங்க அப்படின்னா இத்து குட்டல் ஆ அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஆளை முடிஞ்சுது அப்படின்னா அது என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், பெயரச்சம்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா. சரி, ஓகே. ஆப்ஷன் டி பார்த்தீங்க அப்படின்னா படித்தான், அது வந்து ஒரு செயல் முடிஞ்சு போச்சு. அப்போ இதில் வந்து எச்சம் வந்து வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா படித்து எப்படி பிரிக்கணும், இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கணும். அப்போ பிரிக்கும்போது கடைசியில் ஊ அல்லது ஈ வந்துச்சுன்னா வினையச்சம்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, அப்போ படித்துங்கிறது தான் நமக்கான வேர்ச்சொல்லிருந்து கிடைக்கப்பெற்ற வினையச்ச சொல். அடுத்தது மூணாவது கேள்வி, கான் என்பதன் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ காணுதல்ங்கிறது தொழிற்பெயர், கண்டவர் இருள வர்றதெல்லாம் வந்து முற்றில் வந்து வராது இல்லைங்களா? அதாவது இந்த கண்டோர் அந்த மாதிரி வந்து இருள முடியக்கூடியதை நம்ம என்னென்னு வந்து பார்த்துப்போம் அப்படின்னா மேக்ஸிமம் வினையாளனையும் அப்படின்றத தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த பேசிஸில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது கண்ட, அந்த இட்டு கூட்டல் ஆண் வந்து பிரிப்போம் டாவ். அப்போ இது வந்து பெயரெச்சத்தில் வந்து போயிடும். அப்போ கண்டேன் அப்படிங்கிறத நமக்கு என்னங்க வருது, வினைமுற்று அப்படிங்கிற பொருளை வந்து நமக்கு உணர்த்துது. அடுத்து நாலாவது கேள்வி, வலுவற்ற தொடரை கண்டறிக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது என்னன்னு பார்த்துருவோம். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்.
கூரை அப்படின்னு வந்துட்டாலே என்னங்க சொல்லணும்? கூரை வேய்ந்தனர் அப்படின்னு தானே சொல்லணும். அப்போ இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானவற்றை காண்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னங்க கொடுத்துருக்காங்க? எக்ஸ்கவேஷன், அடுத்து எபிகிராஃபி, அடுத்து ஹீரோ ஸ்டோன், அடுத்தது இன்ஸ்கிரிப்ஷன். நமக்கு வந்து சரியானது மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ எக்ஸ்கவேஷன் அப்படிங்கிறது அகலாய்வு தான், சரிதான். எபிகிராஃபிங்கிறது ஓலைச்சுவடி வந்து வராது. ஹீரோ ஸ்டோனுங்கிறது வந்து நடுக்கல். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா செதுக்குதல் வந்து கிடையாது. இப்போது உங்களுக்கான வேலை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எபிகிராஃபிங்கிறதுக்கான ஆக்சுவல் தமிழாக்கம் வந்து என்ன, இன்ஸ்கிரிப்ஷனுக்கான ஆக்சுவல் தமிழாக்கம் என்ன அப்படிங்கிறது யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது எக்ஸாக்டாக புக் பேக்கில் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போயிடலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அழி அறிக. So thesis, intellectual, myth, patent. So இதில் எது மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்து கரெக்டானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவல் அறிவாளருங்கிறது மட்டும்தான். ஸோ வழக்கம் போல் கேட்கக்கூடியதான். மிச்சம் மூணுக்கும் ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கே இருக்குன்னே புக்கில் எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு தெ அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு அடுத்த கிளாஸில் நான் வந்து ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது செவன்த் ஒன், பொருந்தா இணையை கண்டறிக. ஸோ வங்கம், நீகான், எல், மாட ஒள்ளெரி. ஸோ இதில் எது பொருந்தலைங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வங்கம்னா என்னதுங்க? கப்பல் தான். நீஹான் அப்படிங்கிறது நாவாய் ஓட்டுபவன், கப்பலை ஓட்டுறவங்களை பற்றி குறிக்கக்கூடியது. எல் அப்படிங்கிறது என்னது? காற்று கிடையாது. மாட உள்ளரிங்கிறது கலங்கரை விளக்கம். அப்போ எல் அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நியூ செவன்த் தமிழ் புக்கில் தானே இங்கே இருக்குது, தெரியாதவங்க எடுத்து பார்த்து கூட சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது இன்றைக்கான எயித்து கேள்வி வந்து துஞ்சி புலி இடறிய சிதடன் போல உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. ஸோ துஞ்சு புலி இடறிய சிதடன் போல அப்படிங்கிற அந்த வாக்கியத்தில் உவமை வந்து எந்த பொருளை வந்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறியாமை அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து நமக்கு குறிப்பிடுது. சரி, அடுத்தது நைன்த் கொஷின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்தாணி போல. ஸோ பசுமரத்தாணி போல சின்ன பிள்ளை மனசில் இப்படி பதிய வச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து என்னென்னா ஈஸியாக வந்து மனசில் வந்து பதியக்கூடியது. அப்போ எளிதில் மனதில் பதிதல், இதுவுமே நமக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடியது தாங்க மொழித்திறன் பயிற்சியில். ஸோ அடுத்து இன்னைக்கு பத்தாவது கேள்வி, இன்னைக்கான லாஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல். ஸோ எங்கெங்க இருக்குன்னா இந்த பக்கம் இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறது என்னதுங்க? சுட்டு விடை. சரிங்களா? ஸோ வழக்கமாக இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்துட்டாலே நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஐம்பத்தி ஆறு வீடியோஸை வந்து தாண்டிட்டோம். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி செவன்த் வீடியோ. ஸோ இது வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்துட்டாலே என்ன கொஷின் கேட்போம்? விடை எத்தனை வகை, வினா எத்தனை வகை, தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ காலம் காலமாக நம்ம இதை தான் கேட்டுட்ருக்கோம், நீங்களும் அதுக்கு தான் பதில் சொல்லிகிட்ருக்கீங்க.
ஸோ இன்றைக்கான பத்து கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. telegram channel வந்து ஜாயின் பண்ணி அங்கேயும் நீங்கள் ஆஃபரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுத்துருக்கேன், அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டடி பிளானை வந்து பாருங்கள். தமிழுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் வந்து ஸ்டடி பிளான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழுக்கு வந்து பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக WhatsAppல் நீங்கள் கால் பண்ணியும் கேட்கலாம், டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் பண்ணியும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அஸ் யூஸ்வல் எப்போவுமே சொல்கிறது போல தாங்க, நீங்கள் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்து அங்கே வந்து டெக்ஸ்ட் பண்ணணும், டவுட்ஸ் வந்து அதுக்காக மட்டும்தான் கிளியர் பண்ணிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே ஸ்டடீஸ் வைஸாக இருக்கட்டும், இல்லை சிலபஸில் அதெல்லாம் புரியலைங்க, என்ன ஏது, இல்லை ஏ டு இசட்டே எனக்கு எதுவுமே தெரிலங்க, இல்லைனா எப்படி ஸ்கெடியூல் போடுறதுன்னு தெரியல, எப்படி படிக்க தெரியல, எப்படி டைம் அலோகேஷன் பண்ண தெரியல, எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்டில் தான் கேட்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக அந்த நம்பருக்கு WhatsApp நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து ரிப்ளை வந்து கிடச்சிடும். நேற்று கூட ஒருத்தவங்க வந்தாங்க, group four சிலபஸ் எப்படி இருக்குன்னு தெரில, எனக்கு சிலபஸ் மட்டும் எனக்கு அனுப்புங்களேன் அப்படின்னு கூட கேட்டு வாங்கிட்டு போனாங்க. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து ப்ராப்பராக வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க முடியலை. ஸோ நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா Maths previous year questions வந்து கண்டினியூவாக வந்துருங்க. நாளையிலேருந்து வர ஆரம்பிச்சிடும். அதாவது ரெண்டு டைப்பாக போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா. ஸோ இரண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள்னு சொல்லிட்டு ஒரு டைப் நம்ம பார்த்துட்ருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட கேள்விகள்னு சொல்லிட்டு எல்லா டாப்பிக்குமே வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா. ஸோ நாளையிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ மேக்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக வந்து டச்சில் வச்சுக்கிட்டே இருங்க. ஸோ எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே பண்ணாதீங்க. ஸோ அட்லீஸ்ட் ரெகுலராக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வந்து ரெகுலராக மேக்ஸுக்குங்கிற ப்ராக்டிஸ் வந்து ஒதுக்கிட்டே வந்து இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.